ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிறாங்க. அது சின்னதாக ஒரு கார்டோ இல்லை சின்னதாக ஒரு மடித்து வைக்கிற மாதிரியோ அப்படி இருந்தாக்கா ஒன்றும் இல்லை. நாங்கள் எப்படியுமே அது படித்து பார்த்துட்டு கொஞ்ச நாள் கல்யாணம் ஆகிற வரையும் வச்சுருப்போம் பத்திரமா. ஏன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி யாரும் நோட்டீஸ் எல்லாம் தூக்கி குப்பையில் போட முடியாது, மனசு வராது. கொஞ்ச நாள் வச்சுருப்போம் அந்த பத்திரிக்கை, கல்யாணம் முடிகிற வரையும் வச்சுருப்போம். வச்சுன்ட்டு அதை நாங்கள் எப்படியும் தூக்கி குப்பையில் தான் போட போகிறோம். அதுக்கு எதுக்கு ஒரு காஸ்ட்லியாக 50 ரூபா 60 ரூபா அப்படின்னு கொடுத்து பத்திரிக்கை அடிக்கிறாங்கன்னு தெரியல. நான் ஒரு பத்திரிக்கை காமிக்கிறேன். இது வந்து ஒரு கல்யாண பத்திரிக்கை. இது வந்து ஒரு பேக் மாதிரி இருக்குது, பேக் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே இன்விடேஷன் இருக்குது, இதுக்குள்ளே ஒரு இன்விடேஷன் இருக்குது. இது என்ன ரேட்டு வரும்னு தெரியல. இவ்வளோ ரேட் கொடுத்து இந்த பத்திரிக்கை அடித்து கொடுத்தா தான் கல்யாணம் நல்லபடியாக நடக்குமா என்னன்னு தெரில. எனக்கெல்லாம் இதெல்லாம் ஓவர் சொல்லுவேன். எதுக்கு இதில் இவ்வளோ காசு போடுறாங்கன்னு தெரில. ஒரு வேளை இதை செய்கிறவங்களே இது தந்தாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு விளம்பரத்துக்காக தந்தாங்களான்னு கூட தெரியாது எனக்கு. இல்லை செலவு பண்ணி இதை ரெடி பண்ணாங்களான்னு கூட தெரியாது. ஏன்னா இது எனக்கு வந்த பத்திரிக்கை கிடையாது, இது என் பையனுக்கு வந்த பத்திரிக்கை. இது எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்ட்டு எனக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. வேஸ்ட்டாக தூக்கி குப்பையில் தான் போட போகிறோம். இதை வச்சு நாங்கள் ஒன்றும் யூஸ் பண்ணுறதில்ல. எங்களுக்கும் யூஸ் இல்லை, அவங்களுக்கும் யூஸ் இல்லை. எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணி ஒரு பத்திரிக்கை ரெடி பண்ணி கொடுக்குறாங்கன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.